Balagurusamy துணை. நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. ஏன் எந்த ஜோசிகிட்ட போனாலும் நவக்கிரகங்கள், நவக்கிரக கோயிலுக்கு போங்க, நவக்கிரகத்தை கும்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. நவக்கிரகங்களுக்கும் தெய்வங்களுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. நம்மை ஆட்சி செலுத்தக்கூடியது என்ன அப்படின்னா பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சு சேர்ந்த பஞ்சபூத இயக்கம்தான் பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தை தான் நம்ம இறைவனாக வணங்குறோம். அந்த பிரபஞ்சம்தான் நமக்கு எல்லா சக்தியும் கொடுக்குது. ரிஷிகளும் முனிவர்களும் பெரியோர்களும் எல்லாம் என்ன செஞ்சாங்க? தவம் இருந்து இந்த பிரபஞ்ச சக்தியை தான் பெற்றாங்க. அந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் அளவுக்கு அதிகமான சக்தி உள்ளது. அதுதான் இறைவன். இறைவனுக்கு பேர் வச்சிருக்கோம் இல்லையா, நம்ம கூப்பிடுறோம் இல்லை, நம சிவாயா. அந்த நமசிவாயா பிரபஞ்ச சக்தி தான், பஞ்சபூதங்கள் தான். நாங்கிறது நிலம், மாங்கிறது நீர், சி நெருப்பு, வாங்கிறது காற்று, யாங்கிறது ஆகாயம். இந்த பஞ்சபூத சக்திகளை தான் நம்ம எல்லாம் வணங்குறோம். இந்த பஞ்சபூத சக்திகள், அந்த பிரபஞ்ச சக்திகள் வந்து எல்லாத்துலேயும் இருக்குது. நம்ம உடம்புல இருக்குது, நம்ம உடம்புல நிலம் இருக்குது, நீர் இருக்குது, நெருப்பு இருக்குது, காற்று இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்மளை எல்லாமே அதுதான் ஆட்சி செய்யும். அப்போது எந்த பொருள் இல்லாமல் இருக்குது, எல்லாத்துலேயும் நவகிரகம் பஞ்சபூத சக்தி இருக்குது. இப்போ நவகிரகங்கள்னு சொல்கிறோம். பஞ்சாங்கம், பஞ்சாங்கம்னு என்ன? பஞ்ச அங்கம், அஞ்சு அங்கம் கொண்டது பஞ்சாங்கம். அந்த அஞ்சம்ங்கிறது நாள், திதி, யோகம், நட்சத்திரம், கரணம், இதெல்லாமே அஞ்சும் கொண்டது. இந்த அஞ்சுக்கும் ஒவ்வொரு சக்தியை கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு அமைப்பும் இருக்குது. அந்த நாள், திதி, யோகம், நட்சத்திரம் எல்லாமே வந்து அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்றாக ஏற்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ இந்த நவக்கிரகங்களுக்குள்ளும் பஞ்சபூதங்கள் இருக்குது, பிரபஞ்ச சக்தி இருக்குது, அது நம்மை ஆட்சி செலுத்துது. இறைவனை வணங்கும் போது நமச்சிவாயான்னு கும்பிடுறோம். நிலம், நீர், காற்று, ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரபஞ்ச சக்தியைத்தான் இறைவனாக எல்லாரும் வணங்குறோம். ஒரே இறைவன். நாம் நிறைய பேர் பிரிச்சிருக்கிறோம், அது கணக்கு வேறு. இப்போ அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு அந்த பஞ்சபூதங்கள், அந்த பிரபஞ்ச சக்தி, அதுதான் நவகிரகங்களையும் இருக்குது. அந்த நவகிரகங்களுக்குள்ள சூட்சமமான கோயில்களும் இருக்குது. கோயில்கள் எந்தெந்த கோயில்களுக்கு போனால் எந்தெந்த தோஷங்கள் நிவர்த்தியாகும், எங்கெங்கே அந்த ஒரு எனர்ஜி இருக்குது அப்படின்றதெல்லாம் பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க, நிறைய சொல்லி வச்சுருக்காங்க. அதனால தான் எந்த ஜோசியிட்ட போனாலும் நவக்கிரகம், நவகிரகம், நவக்கிரகம் இல்லாமல் எப்படி ஜோசியம் பார்க்குறது?
பஞ்சாங்கம் அப்படின்னாலே அந்த 5 அங்கம் தான். அதனால் உங்க சொல்கிறது தப்பு கிடையாது, நன்மை தான். அது அதுக்குள்ள எனர்ஜி உள்ள கோயில்களுக்கு, அந்தந்த சக்தி உள்ள கோயில்களுக்கு, அந்த பிரபஞ்ச சக்தி எங்கே குவிஞ்சிருக்குதோ அந்தந்த இடங்களுக்கு போயிட்டு வந்தாலே நம்முடைய தோஷங்கள் எல்லாமே தீரும், நல்லதே நடக்கும்.